Hi friends, welcome to கிராமத்து காதல். நேத்து கிராமத்து காதல்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்து காதல் வீட்டுக்கு வர போற அந்த மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? அது வேற யாரும் இல்ல, அக்ஷய், ரகுபதி அண்ட் ஏஞ்சல். அது மட்டும் இல்லாம முந்தா நாள் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி பேர் எழுதாம விட்ட நம்ம ராஜஸ்ரீ இன்னைக்கு சிறப்பு விருந்தினரா வர போறாங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே. நீங்களும் இதே மாதிரி நம்ம கிராமத்து காதலுக்கு சிறப்பு விருந்தினரா வரணும்னா என்ன பண்ணணும்? இந்த வீடியோவை முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே போல இன்னைக்கு கேள்வி கடைசியா கேட்க போறது இல்ல, இடையிலே கேட்க போறோம். அதனால கிராமத்து காதல நல்லா பாருங்க, கவனமா பாருங்க, ஃபுல்லா பாருங்க. கேள்விக்கு சரியான பதில சொல்லுங்க. நீங்க நாளைக்கு கிராமத்து காதலுக்கு சிறப்பு விருந்தினரா வரலாம். சரி வாங்க, நம்ம இப்ப கிராமத்து காதலுக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பாக்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் பண்ணிருங்க. சரி வாங்க போலாம். அடியே நல்லா ஆட்டுடி, அப்பதான் மாவு நல்லா பொங்கி காணு வரும். சரி அப்பத்தா, ஏன் அப்பத்தா கிரைண்டர் வாங்கிக்கலாம்ல, இப்பதான் கிரைண்டர் இருந்துச்சு, இன்னும் இந்த ஆட்டாங்கல்லே ஆட்டிக்கிட்டு இருக்கீங்க. அடியே இந்த ஆட்டாங்கல்ல ஆட்டி இட்லி சுட்டா பொசு பொசுன்னு இருக்கும்டி. இப்ப என்ன கிரைண்டர் கிரைண்டர், அது என்ன ஒண்ணு ரெண்டுமா அரைக்குது. கையில அரைச்சு சுட்டு சாப்பிடுறது எம்புட்டு ருசி தெரியுமா? இட்லி மட்டும் இல்ல, சட்னி எல்லாம் அம்மிக்கல்ல அரைச்சாதாண்டி ருசியே. அட போ அப்பத்தா, கையெல்லாம் நோவுது. நீ வேற இந்த காலத்துலயே ஆட்டாங்கல்ல ஆட்டு அம்மிக்கல்ல ஆட்டுங்கிற போ. அடியே அந்த காலத்துல எல்லாம் கிரைண்டருங்கிற ஒரு விஷயமே கிடையாதுடி. ஊருக்கே இட்லி சுட்டு போட்ட ஊர்லாம் இருக்கு. அவ்வளோ மாவையும் விடிய விடிய ஆட்டாங்கல்ல தான் ஆட்டுவாங்க. இப்போ என்னமோ புதுசா தான் இந்த கிரைண்டரு மிக்சிலாம் எல்லாம் சோம்பேறி கழுதுகளை ஆக்குறதுக்கு தான் வந்திருக்கு எல்லாம். நம்ம வீட்டுக்குன்னா சரி, ஆத்தா கடை போட போகுது, கடைக்கு சேர்த்து ஆட்டணும்ல, கஷ்டம் தானே, இடுப்பெல்லாம் நோவுது. அடியே இப்பயே உனக்கு வயசாகி போச்சா, அதுக்குள்ள இடுப்பு நோகுதுங்கிற? இன்னும் கல்யாணம் காய்ச்சி புள்ள பெத்து எடுக்கிறது எம்புட்டு வேலை இருக்குது, இதெல்லாம் இப்ப இடுப்பு நோகுதுங்கிறா. எல்லாம் உடம்பு வளைய மாட்டுது. தமிழே தமிழே, நீயே அரைக்க ஆரம்பிச்சிட்டியா மாவை? ஆமாத்தா, நீ வருவ வருவன்னு பார்த்தேன், உளுந்தும் அரிசி ஊறி போச்சு, இதுக்கு மேல ஊர்னா நீத்து போயிடுன்னு அப்பத்தா சொல்லுச்சு, அதான் அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி சரி நல்லா ஆட்டுடி, அப்பதான் பொசு பொசுன்னு வரும். சரியா? சரி ஆத்தா, இந்த அரிசி ஆட்டிட்டு இருக்கேன், இன்னும் உளுந்து மட்டும்தான் ஆட்டிடுவேன். அடியே லதா, நீ போன காரியம் என்னாச்சுடி? வண்டி எடுத்துட்டியா? ஆமாத்தே, தள்ளு வண்டி எடுத்தாச்சு. அப்படியே பாத்திர சட்டெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், இட்லி குண்டாலாம். இனிமே வியாபாரம் நடத்துறது தான். சரி சரி, ரொம்ப சந்தோஷம். வியாபாரம் நடத்துறது முக்கியம் இல்லடி, தரமானது கொடுக்கணும் சரியா? யாரோ வந்து சாப்பிட்றாங்க போறாங்கன்னு காசு மட்டும் கல்லா கட்டணும் மட்டும் நினைக்காத சரியா? குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்றது வரும், தரமா கொடுக்கணும், அதை நினைப்புல வச்சுக்க. சரித்த, நான் எப்படி தரம் இல்லாம கொடுப்பேன்? நமக்கு வீட்டுக்கு சமைக்கிற மாதிரி தான் சமைக்க போறேன். ஆத்தா கையெல்லாம் நோவுதாத்தா. அதுக்குள்ள உனக்கு கை நோவுதா? எட்டு நான் அரைக்கிறேன். ஆத்தா நீ மட்டும் எப்படி ஆத்தா இம்பிட்டு வேகமா அரைக்கிற? எனக்கு பழக்கம்டி, நான் ஆட்டாங்கல்ல தானே ஆட்டிட்டு இருக்கேன், எனக்கு பழகிருச்சுடி. அதுக்கு தான் சொல்றேன் வீட்டுல பழகிக்கணும்னு. போறேன் வீட்டுல மிக்சி கிரைண்டர்லாம் வாங்கி வச்சிருப்பான்னு சொல்ல முடியாதுல, அங்கேயும் ஆட்டாக்கால் இருந்தா என்னடி பண்ணுவ? பழகிக்கடி இப்பயே.
அப்பத்தா, நீ ஆரம்பிச்சிட்டியா? நான் இனிமே இங்க உட்கார மாட்டேன், போங்க. பாத்தியாடி உன் மவள, சொன்னா ஏத்தத்தை பாரு, ஏத்து பேசிட்டு போறா. விடுங்க அத்தை, சின்ன பிள்ளை தானே, சரியாயிடும். அப்புறம் அத்தை, நாளைக்கு பூரியும் போடலான் இருக்கேன். முத நாள் இல்ல, வெறும் இட்லி முடிச்சுட்டா நல்லா இருக்காது. இட்லி, பொங்கல், பூரி, என்ன சொல்றீங்க காலையிலக்கு? நல்லதுதான்டி, ஆனாலும் உன் உடம்பையும் பாத்துக்க. ரொம்ப வேலையை எடுத்து மெனக்கட்டு செய்யாதடி, சொல்லிப்புட்டேன். ரொம்ப வேலையை இழுத்துக்காத, பார்த்து பக்குவமா செய், உன்னால முடிஞ்சதை செய். சரிங்க அத்தை, நம்ம கை பக்குவம் இருக்குது, செஞ்சு போடுவோம். இப்படி சம்பாரிச்சாதான் உண்டு, வேற வழி கிடையாது. பூரினா காலையில நிறைய பேர் சாப்பிடுவாங்களா, அதான் சொன்னேன். சரி சரிடி, நல்லபடியா செஞ்சா சரி. அந்த கருப்பு உனக்கு துணை இருப்பான். செய் செய்.
அடியே மருமகளே, சீக்கிரம் சமைச்சு தொலைடி, வயிறு பசிய கிள்ளுது. எம்புட்டு நேரம் சமைக்கிறா பாரு. என்னமோ ரீல்ஸ் போடுறேன் ரீல்ஸ் போடுறேன்னு வீடியோ எடுத்துக்கிட்டே சமைக்கிறா. அரை மணி நேரத்துல சமைக்க வேண்டியதை 3 மணி நேரம் ஆக்குறா. என்னத்த சொல்றதோ, அதுக்குள்ள நமக்கு பசி வந்து பசியே பறந்து போயிரும். அடியே நெட்ட கொக்கே, பேசுறது கேக்குதுல, சீக்கிரம் சமடி. நாவப்பழம் நாவப்பழம் அம்மா, நாவப்பழம் நாவப்பழம் அம்மா, நாவப்பழம் வேணுமாம்மா? ஐயோ நாவப்பழம் வருதே, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆடி மாசம் பிறந்துருச்சுல, அதான். ஏம்மா இங்க வா சத்த. இதோ வாரேம்மா, நாவப்பழம் வேணுமா? இந்த வாரேன் வாரேன். என்னம்மா நாவப்பழமா? ஏம்மா பார்த்தா எப்படி தெரியுது? தெரியுது தெரியுது. எவ்வளோ ரூபா நாவப்பழம்? முதல்ல இதை சத்த புடிமா, இறக்கி வைக்கிறேன். ஏமா இதை இறக்கி ஏத்தவே ஒரு ஆள் வேணும் போலயே. என்ன செய்யறது, இதான் என் பொழப்பு. சரி சொல்லு, எம்பிட்டு வேணும்? எவ்வளோம்மா நாவப்பழம்? படி 40 ரூபா. அடியாத்தே, படி 40 ரூபாவா? என்னம்மா சொல்ற? அட ஆமாம்மா, படி 40 ரூபா. என்ன வாங்கிக்கிறியா? ஏமா விற்கிறதுக்கு ஒரு நியாயம் வேணாம், 40 ரூபாலாம் அதிகம் இல்லையா? சரி எம்புட்டுக்கு விற்கணும்னு சொல்லு நீயே. ஏதோ படி 10 ரூபாய்க்கு விற்கலாம். ஆ, அது என் பாட்டி காலத்துல வித்தாங்க, இந்த காலம் வேற காலம். இன்னும் நீ அந்த காலத்துல இருக்கியாமா? நீ காலம் மாறலாம், பணம் ஒன்று தானே. இந்தாம்மா, தேவையில்லாத பேசிட்டு இருக்காத. இப்போ நீ வாங்குறியா இல்லையா சொல்லு, நான் அடுத்த இடத்துல வியாபாரத்துக்குனாவது போவேன். ஏமா இந்த ஆடி மாச காத்துல நவாப்பழ மரத்துல இருந்து பழம்லாம் கீழே விழுந்துரும், அதை பொறுக்கிட்டு வந்து விற்கிறதுக்கு உனக்கு 40 ரூபாவாமா? என்ன சொன்ன என்ன சொன்ன? பொறுக்கிட்டு வந்து விற்கிறம்மா? அப்படியா? அப்போ உனக்கு நவாப்பழம் வேணும்னா நீயும் மரத்துக்கு மரத்துக்கு பொறுக்கி தின்னு, எதுக்கு எங்களை கூப்பிட்டு கேட்குற? ஏமா ஒரு பழத்துக்கு என்ன இம்புட்டு பேச்சு பேசுற? எங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு பறிச்சு அதை கழுவி வந்து விற்கிறோன்னு. லேஸ்ல சொல்கிற, ஈஸியாக பொறுக்கிட்டு வந்தோன்னு. நீயும் போய் பொறுக்கி தின்னுமா, எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை உன்கிட்ட விற்கணும்னு. நான் வேற எங்கேயாவது விற்றுக்கிறேன், கூடைய தூக்கி விடு. அடியாத்தி, நவாப்பழம் விற்கிறவங்களுக்கு இம்புட்டு துமுற பாரே.
நான் ஒன்றும் திருடி சம்பாதிக்கல, உழைச்சி தான் சம்பாதிக்கிறேன். இல்லை சும்மா உட்காந்து சாப்பிடல. தூக்கி விடு, நான் போறேன். நீ ஒன்றும் வாங்க வேணாம். இந்தா இந்தா எடுத்துட்டு போ. ஓ நவாப்பழம் ஒன்றும் எனக்கு வேணாம். என் புருஷன்ட்ட சொன்னா 3 கூட 4 கூடைக்கு எனக்கு வாங்கிட்டு வந்து கொட்டுவார். புடி. அப்புறம் என்ன உனக்கு கவலை? உன் புருஷனை மூட்டை மூட்டையா கொட்ட சொல்லு. எங்களுக்கு என்ன வந்துச்சு? ஆளை பாரு, வாங்க வந்துட்டா. காலங்காத்தாலே வியாபாரம் பண்ணலான்னு பார்த்தா நல்ல மூஞ்சில முழிச்சிட்டோம். சை, இனிமே வியாபாரம் ஆன மாதிரி தான். என்னத்த பண்றது? நவாப்பழம் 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 வேணுமாமா? நவாப்பழம் போடி போ. உன் நவாப்பழமாச்சு நீயாச்சு. யாருக்கிட்ட இந்த பொன் வந்துக்கிட்டே உன் வேலையை காட்டுறியா? பொன் வண்டுனா யாரு? கூடையை தூக்கி விடுற சாக்குல 4 நவாப்பழத்தை போட்டேன்ல. பரவாயில்ல, திருட்டு பழம் ருசியா தான் இருக்கு. இதை போய் 40 ரூபா சொல்றா, 40 ரூபா.
நான் வந்துட்டேன், கேள்வி கேட்க வந்துட்டேன். இன்னைக்கு என்ன கேள்வினா, ரகுபதி லதா கிட்ட எத்தனை மூட்டை அரிசி எத்தனை மூட்டை உளுந்து தருவதாக சொன்னா? மறுபடியும் கேக்குறேன், ரகுபதி லதா கிட்ட எத்தனை மூட்டை அரிசி எத்தனை மூட்டை உளுந்து தருவதாக சொன்னா? இந்த பதில சொல்லணும்னா நீங்க வீடியோவை முழுசா பாருங்க, அப்புறம் பதில சொல்லுங்க. சரியா? போய் வீடியோ பாருங்க.
மேடம், நான் தான் ஏஞ்சல். என்னை வர சொல்லியிருந்தாங்க பிரைடுக்கு ஃபேஷியல் பண்ணுன்னு.
ஓ, நீங்க தான்? நான் தான் ஃபோன் பண்ணியிருந்தேன். நான் தான் பிரைட் ஏஞ்சல்.
ஓகே மேடம், அப்போ நம்ம ஃபேஷியல் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆ okay angel.
Madam, நீங்கள் இந்த சேரில் உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு ஃபேஷியல், பெடிக்கூர், மெடிக்கூர் எல்லாமே நான் பண்ணி விட்டுறேன்.
ஓகே ஏஞ்சல், எனக்கு நாளை மறுநாள் மேரேஜ். ஸோ என்னோட ஃபேஸ் ரொம்ப பிரைட்டா இருக்கணும், பார்த்துக்கோங்க.
மேடம், இந்த ஏஞ்சல் ஃபேஷியல் பண்ணால் அது 1 மந்த்துக்கு அப்படியே இருக்கும். கவலையப்படாதீங்க. நீங்கள் உட்காருங்க.
ஓகே ஏஞ்சல்.
மேடம், அப்படியே கொஞ்சம் தலையை சாஞ்சுக்கோங்க. மேடம், உங்களுக்கு இப்போ கார்பன் ஃபேஷியல் பண்ண போகிறேன். அந்த ஃபேஷியல் பண்ணால் உங்கள்கிட்ட டெட் ஸ்கின் எல்லாமே வெளியே வந்துடும். உங்கள் ஃபேஸே பிரைட்டாக இருக்கும்.
ஓகே ஏஞ்சல், என்ன வேணாலும் பண்ணுங்க. என் ஃபேஸ் ஆனால் பிரைட்டா இருக்கணும். என் பாண்டி மாமா என் பக்கத்துல இருக்கும்போது நான் ரொம்ப அழகா தெரியணும்.
ஓகே மேடம், நீங்கள் கண்ணை மூடி ரிலாக்ஸாக உட்காருங்க, நான் பார்த்துக்கிறேன். மேடம், ரிலாக்ஸாக கண்ணை மூடி தூங்குங்க. 1 hour இது வந்து காயட்டும். ஐயோ, யார் இந்த பேய்? ஏமா, யார் மணி என் வீட்டுக்குள்ள இருக்க? போமா வெளியே. ஐயோ, பேய் பேய்! ஜோதி, எங்கடி போன? பேய் பேய்! மேடம் மேடம், கத்தாதீங்க. என் பேர் ஏஞ்சல். ஏஞ்சலோ ஊஞ்சலோ, நீ யார் முதல்ல? எதுக்கு எங்க வீட்டுக்குள்ள இருக்க? மேடம், நான் உங்க பொண்ணுக்கு ஃபேஷியல் பண்றதுக்காக வந்திருக்கேன். ஃபேஷியலா? ஏ ஜோதி!
என்னம்மா, நான் தான் ஏஞ்சல வர சொன்னேன். என்னம்மா பிரச்சனை உனக்கு?
என்ன கருமண்டி இது? சாக்கடை எடுத்து மூஞ்சில அப்பி வச்சிருக்கா. இத ஃபேஷியல் கீஷியலுங்கறா.
மேடம், இது சாக்கடைலாம் இல்ல, இது பேர் கார்பன் ஃபேஷியல்.
என்னடி கருமம் இது? என்னமோ கரிய பூசின மாதிரி இருக்கு, சாக்கடை அப்பன மாதிரி இருக்கு, கார்பன் கீர்பனுங்கிறா. என்னடி ஜோதி இதெல்லாம்?
அம்மா, இதெல்லாம் உனக்கு தெரியாதுமா. இதெல்லாம் ஒரு ஃபேஷியல். இதெல்லாம் பண்ணிக்கிட்டா நான் மாமா விட பளிச்சுன்னு இருப்பேன் கல்யாணத்தன்னைக்கு, தெரியுமா?
ஆமா மேடம், இது நல்லா க்ளோ கொடுக்கும். இது கார்பன் தான், மற்றபடி இது ஒன்றும் ஆகாது. ஃபேஸில் இருக்க டெட் ஸ்கின்னா உடனே ரிமூவ் பண்ணிடும். உங்களுக்கு வேணா ட்ரை பண்ணவா?
ஐயய்யா, எனக்கெல்லாம் வேணாம். எனக்கு மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாவே போதும், எல்லாம் சரியா போயிடும். இது என்னமோ கருமம், கருப்பா என்னமோ மூஞ்சி பூசிக்கிட்டு நல்லா இருக்க மூஞ்சி கெடுத்துக்கிறீங்கடி.
அம்மா, உனக்கு இத பத்திலாம் தெரியாது. செத்த நேரம் சும்மா இருக்கியா? நீ வேணா பண்ணிக்கிறதா பண்ணிக்கோ, இல்லாட்டி வாய மூடிட்டு போ.
என்ன கருமமோ, நீயே பண்ணிக்க, எனக்கெல்லாம் வேணாம் வேணாம்.
மேடம், நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க, நான் உங்களுக்கு பெடிக்கூர் பண்ணிடுறேன்.
இது என்ன கருமம், காலை பிடிச்சி நோண்டிட்டு இருக்கா? என்ன பண்ற? கால்ல நெகை பாலிஷ் எதுவும் போடுறியாடி?
மேடம், நெயில் பாலிஷ்லாம் இல்லை, இதுக்கு பேர் பெடிக்கூர். அவங்க இருக்க காலில் இருக்க அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்க லெக்கு நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக ஆக்குவேன்.
அதுக்கு எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க? நல்லா செங்கல் எடுத்து காலில் தேய்ச்சா காலில் இருக்க அழுக்கெல்லாம் போவாதா என்ன?
அம்மா, செத்த நேரம் சும்மா இருக்கியா இல்லையா? அப்புறம் உன் மூஞ்சில ஏதாவது பூச வச்சிருக்கேன். செத்த நேரம் பேசாம இரு.
மேம், பெடிக்கூரும் நல்லா பண்ணிட்டேன் மேடம்.
ஓகே ஏஞ்சல், நீங்க ஜிபே ஃபோன் பே வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு உங்க பணத்தை அக்கவுண்ட்லயே போட்டு விட்டுறேன்.
ஆ, இருக்கு மேடம்.
எவ்வளவு ஆச்சு?
மேடம், ஃபேஷியல், பெடிக்கூர், மெடிக்கூர் எல்லாம் சேர்த்து 12,500 ஒன்லி.
அடங்கப்புறானே, என்னது 12,500 ரூபாவா? அடியே, என்னடி இதெல்லாம்? இதுக்கேண்டி இப்படி செலவு பண்ற?
அம்மா, இப்ப கல்யாணம்னா முக்கியமான செலவே பிரைடுக்கான செலவு தான். இதெல்லாம் நீ கணக்கு பார்க்காத. உனக்கு தேவையா உன் வேலையை பார்.
அட போங்கடி, என்னமோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த காலத்துல எல்லாம் பவுடர் அடிச்சு பொட்டு வச்சு பூவை வச்சு அலங்காரம் பண்ணி மேடையில உட்கார வச்சிருவாங்க. இப்போ என்னமோ என்னென்னமோ மூஞ்சில பூசிட்டு வரீங்க, ஒன்னும் புரிய மாட்டேது.
மேடம், உங்கள் மேரேஜ்க்கு ஏர்லி மார்னிங்கே நான் வந்துடுறேன். உங்களுக்கு மேக்கப் போட நான் தான் வருவேன். அது வாட்டர் ப்ரூஃப் மேக்கப் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டுடலாம். ஓகேவா?
அது என்னடி வாட்டர் ப்ரூஃபு?
மேடம், இப்போலாம் பிரைடு கழுத்தில் தாலி ஏறணும்னு பிரைடு கண்ணுலேருந்து தண்ணி சொட்டுதில்ல, அதில் மேக்கப் கலைஞ்சிருதுன்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதனால் வாட்டர் ப்ரூஃப்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். அவங்க தாலி கட்டினோன்னா அழுதா கூட அந்த மேக்கப் கலையவே கலையாது.
அடி பாவிங்களா, கண்ணுல இருந்து தண்ணி பட்டு மேக்கப் கலைஞ்சிருமா? அதுக்கு ஒரு காசா? என்ன தனியாத்த சொல்றது? ஏ ஏஞ்சலு ஊஞ்சலு என்னமோ பண்ணுங்க, சீக்கிரம் வந்துரு சரியா? முகூர்த்த நேரத்துல வந்துடாத.
சரிங்க மேடம், அதெல்லாம் இந்த ஏஞ்சல் கரெக்ட் டைம்க்கு இருப்பேன். மேடம், அடுத்தது வேக்சிங் தான் பண்ணணும். ரெடியா நீங்கள்?
வேக்சிங்கா? அது என்னடி?
அவங்க கையில் காலில் இருக்க ஹேர்லாம் ரிமூவ் பண்ண போகிறோம். அதுக்கு பேர் தான் வேக்சிங்.
ஓஹோ, அந்த கையில இருக்க மசரெல்லாம் புடுங்க போற அதானே?
ஐயய்யா, இந்த ஆடு மாடுலாம் கத்திக்கிட்டு கிடக்குது. செத்த புல்லு கட்டை போட சொன்னா இந்த தமிழ் புள்ள போடவே இல்லை போலயே. சரி சரி சரி. ஒருவேளை சொல்றதை கேக்குறாளா? பாவம், அது வெயில்ல தண்ணி கூட குடிக்காம நிக்குது பசியோட. சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அதுங்களுக்கு வயிறு பசிக்கும்ல, என்னதான் செய்யறது அந்த பிள்ளைய? அப்பயே புல்லுக்கட்டை போடுறீன்னு என்ன பண்ணிட்டு இருக்காளோ உள்ள.
லதாக்கா.
அட வா ரகுபதி, என்ன இம்புட்டு தூரம்? கடையில வியாபாரம்லாம் எப்படி போகுது?
அது போதுக்கா, இந்த பக்கம் வந்தேன். ஆமா, இட்லி கடை போட போறியாமேக்கா? கேள்விப்பட்டேன், வண்டிலாம் நிக்குது.
ஆமா ரகுபதி, இட்லி கடை போடலான்னு இருக்கேன் நாளையில இருந்து. இன்னையில இருந்து தான் வண்டிலாம் வாங்கிட்டு வந்தேன், பாத்திரம்லாம். நாளையில இருந்து ஆரம்பிச்சிருவேன் பாராகு.
ரொம்ப சந்தோஷம்க்கா. இந்த ஊர்லயே உன் கை மனம் தானே பெரிய மனம். நல்லா இருக்கும். சரி சரி, நல்லா வியாபாரம் நடக்கும், கவலையே படாதக்கா.
சரி ரகு, ரொம்ப சந்தோஷம். தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் சொல்லி வை. இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எதா இருந்தாலும் வந்து வாங்கிக்க சொல்லு, சரியா?
சரிக்கா சரிக்கா. அக்கா, அப்புறம் ஒரு சின்ன உதவி, அதுக்காக தான் வந்தேன்.
என்ன ரகு, சொல்லு.
இட்லி கடை போட போறேன், அதுக்கு தேவை மல்லிகை ஜாமான்லாம் என் கடையில வாங்கிக்கலாம்லக்கா?
ரகு, நான் எப்போதும் அண்ணாச்சி கடையில தான் வாங்குவேன், உனக்கே தெரியும்ல.
தெரியும்க்கா, அண்ணாச்சி கடை தான் நல்லா வியாபாரம் ஓடுதுல. என் கடைக்கும் கொஞ்சம் கருணை காட்டுக்கா. இட்லி தோசை மாவுக்கு அரிசி உளுந்து என் கடையில வாங்கிக்க, மத்ததான் அண்ணாச்சி கடையில வாங்கிக்க. என்ன சொல்ற?
அது இல்ல ரகு.
என்னக்கா, உன் தம்பியா நினைச்சு ஒரு உதவி கேட்கிறேன், செய்ய மாட்டியா எனக்காக?
என்ன ரகு இப்படி கேட்டுப்புட்ட? அதனால என்ன, வாங்கிட்டா போச்சு விடு. எனக்கு பொருள் தரமா இருந்தா போதும், எல்லாரும் நல்லா இருக்கணும், அம்பிட்டு தான்.
ஏக்கா, பொருள் தரம் இல்லாம இருக்குமா? எல்லாம் நம்ம நிலத்துல உளுந்ததுதான், உனக்கே தெரியும்ல நம்ம விவசாயம் பண்றோம்னு, அதுல இருந்து வந்ததுதான்க்கா. நீ ஏன் பாரு, ரெண்டு தடவை வாங்கிட்டு என் கடையில தான் வாங்குவ. அது இல்லாம நீ நிறைய வாங்குறதுனால உனக்கு கொள்முதல் ரேட்டுக்கே தரேன். என்ன சொல்றக்கா?
சரி ரகுபதி, பொருள் தரமா இருந்தா போதும், வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன் தேவையானதெல்லாம்.
சரிக்கா, அப்ப நாளைக்கு ஒரு மூட்டை அரிசியும் ஒரு மூட்டை உளுந்தும் கொடுத்துட்றேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுக்கா.
ஏ ரகு, அம்புட்டு வாங்கலாம் என்கிட்ட காசு இல்லப்பா. நான் கொஞ்சம் கொஞ்சமா தான் வாங்குவேன். அன்னன்னைக்கு வியாபாரத்தை பொறுத்து தான் எனக்கு பொழுது ஓடும்.
என்ன லதாக்கா, பரவாயில்ல வாங்கி வச்சுக்கோ, கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை கொடு. நல்லா இருக்கான்னு பாரு, பார்த்துட்டு நீயே கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை கொடு. எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை.
சரி ரகு, அப்பனா சரிதான். நீ கணக்கு எழுதி வச்சுக்க, சரியா? நான் கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை கொடுத்துட்றேன்.
ரொம்ப சந்தோஷம் லதாக்கா.
சரி சரி, நாளை காலைல கடை திறக்கிறோம்ல, வந்து சாப்பிட்டு போ. சரியா ரகு?
கண்டிப்பாக்கா, என் பொஞ்சாதிட்ட போய் சொல்லிடுவேன்ல நாளைக்கு சமைக்காதன்னு. லதாக்கா கடையில தான் சாப்பாடு. வந்துடுறேன் வந்துடுறேன். நாளைக்கு அரிசி மூட்டையும் உளுந்தும் கொடுத்து விட்டுறேன்க்கா, வாங்கிக்க.
சரிப்பா ரகு. சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஏய் இசை, நில்லுடி.
ஏய் இசை, ஏய் இசை, எம்புட்டு நேரம் கத்திக்கிட்டே ஓடி வரேன், நிக்காம நீ பாட்டுக்கு போற.
என்னடி அக்ஷால், சொல்லுடி.
ஏய் இசை, ஏன்டி பள்ளிக்கூடத்துல இருந்து என்கிட்ட பேசவே இல்ல? என்னடி ஆச்சு? கோவமா இருக்கே என் மேல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அக்ஷால்.
எனக்கு தெரியும் நீ என் மேல கோவமா இருக்க. நான் உன்னை அந்த பாலத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தேனே, நீ என் மேல கோவமா இருக்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல அக்ஷால், நான் வீட்டுக்கு போகணும். ஆத்தா நேரத்துக்கு வரலன்னா திட்டும், நான் போறேன்.
ஏய் இசை, நில்லுடி, என் ஃப்ரெண்டு தானே நீ, சொன்னா கேளுடி. சாரிடி, உன்னை அங்க கூட்டு போனது தப்பு தாண்டி. உனக்கு இப்படி நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடி இசை. சாரிடி, நான் வேணும்னே பண்ணலடி.
ஏ அக்ஷால், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல விடு.
இல்ல, நீ முன்ன மாதிரி பேசவே மாட்ற என் கூட. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல நான் தனியா தானே உட்கார்ந்திருந்தேன், நீ கூட சாப்பிட கூட வரல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அக்ஷால், நீ என் ஃப்ரெண்டு தான், விடு.
இல்ல, உன் மூஞ்சி பார்த்தாவே எனக்கு தெரியும். என்னடி ஆச்சு, என்ன மன்னிக்க மாட்டியா? நான் தான் சாரி சொல்லிட்டேன்ல, மன்னிச்சிருடி.
எனக்கு உன் மேல கோவம்லாம் இல்ல, ஒரு சந்தேகம் தான் இருக்கு.
சந்தேகமா? என்னடி?
நீ தான் அந்த ஆத்து பாலத்துக்கு போகணும்னு சொன்ன, நான் வர முடியாதுன்னு சொன்னேன். அப்படியே அதையும் மீறி என்ன கூட்டிட்டு போனேன். நீ தான் தண்ணியில குளிச்ச, நான் வரலன்னு சொன்னேன். நீ தான் என்ன வலுக்கட்டாயமா தண்ணியில குதிக்க சொன்ன. ஆனா எனக்கு மட்டும் அப்படி நடந்துருச்சு, நீ மட்டும் நல்லா இருக்க, உனக்கு ஏன் எதுவும் ஆகல?
இதுதான் உன் கேள்வியா? அடி போடி லூசு.
இல்ல நீ சொல்லு, அங்க ஒருவேளை பேய் பிசாசு இருந்தா உனக்கும் தானே ஏதோ ஆயிருக்கும், எனக்கு மட்டும் ஏன் ஆச்சு? நீ சொல்லு. நானும் அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், அக்ஷாலுக்கு எதுவுமே ஆகலையே, நமக்கு மட்டும் ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னு. எனக்கு ஒண்ணுமே புரியல தெரியுமா?
ஏய் இசை, அத நான் சொல்றேன். உனக்கே அப்படி ஆச்சு தெரியுமா? அங்க பேய் பிசாசு இருக்கோ இல்லையா அதெல்லாம் தெரியாது, நான் அதெல்லாம் பார்க்கல. ஆனா நீ உன் மனசுக்குள்ள அங்க பேய் இருக்கு பிசாசு இருக்குன்னு நினைச்சு பயந்துகிட்டே தானே அந்த இடத்துக்கு வந்த.
ஆமா, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அங்க பூதம் இருக்குன்னு, அதுதான் நினைச்சுக்கிட்டே வந்தேன்.
நான் அதை நம்பல இசை, அங்க பூதெல்லாம் கிடையாதுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதான் எனக்கு ஆகல. நீ பயந்துட்டே வந்தீல, அந்த பயத்திலே அங்க இருந்த எலும்பு துண்டெல்லாம் பார்த்து நீ பயந்து கற்பனை பண்ணிக்கிட்டடி.
என்னடி அக்ஷால் சொல்ற?
ஆமா இசை, உண்மைதான். இப்ப இருட்டுல நீ போயிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோவே, அங்க ஏதோ இருக்கு இருக்குன்னு நீ நினைச்சு பாத்தீங்கன்னா அங்க ஏதாவது இருக்கும். அதுவே நீ சாதாரணமா போயிட்டேன்னா அங்க எதுவுமே இருக்காது. எல்லாமே நம்ம மனசாட்சி சொல்றதுதான். நீ அங்க ஏதோ இருக்கு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டே வந்து அந்த பயத்திலே உனக்கு இப்படி ஆயிடுச்சு. மத்தபடி அங்க ஒண்ணும் கிடையாது.
அப்புறம் ஏன் யார் என் கிட்ட வந்தாலும் அந்த எலும்பு கூடு வர மாதிரியே இருந்துச்சு, ஏன்?
அதான் சொல்றேன்ல, அது உன் கற்பனை தான், மத்தபடி ஒண்ணும் கிடையாது. இந்த உலகத்துல நம்ம கற்பனை பண்றதுதான் நமக்கு நடக்கும். நம்ம கற்பனையா ஒண்ணு பார்த்தோம்னா அதே மாதிரியே இருக்கும். அது மாதிரிதான் உன் கற்பனை.
நிஜமாவா அக்ஷால்?
ஆமாண்டி, நீ உங்க பாட்டி சொன்ன கதையெல்லாம் கேட்டு கற்பனை பண்ணி வச்சிருந்தியா, அதான் உனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அப்படியா? அப்ப அங்க பேய் பிசாசு பூதம்லாம் இல்லையா? அதான் உன்னை ஒண்ணும் பண்ணலையா?
ஆமாண்டி, அதான் உண்மை.
அப்ப எல்லாமே என்னோட ட்ரீமா? நீ சொல்றதெல்லாம் உண்மைதானே?
நான் சொல்றது உண்மைதான். வேணா இன்னொரு தடவை போய் பார்க்கலாமா? நீ எதுவுமே இல்லைன்னு நினைச்சிட்டு வா, எப்படி இருக்குன்னு பாப்போமா?
ஏய் அக்ஷால்,
சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன்.
அடியே வண்டு.
என்னையா?
ஏய், கொல்லையில மாடெல்லாம் கத்திட்டு கிடக்கே, அதுக்கு தண்ணி காட்டினியா? ஓமாவே உன்னை நம்பிதான் மாடு வாங்கி விட்டுருக்கான், நீ என்னமோ அசால்ட்டா இருக்க.
ஆமா ஆமா, என் மாமன் பொல்லாத விட்டுருக்கான் என்னை நம்பி. என்னமோ ஹோட்டல் ஆரம்பிச்சு என்ன உட்கார வச்ச மாதிரி பேசுற. மாடு தானே, இதை மேய்க்க விட்டுட்டான் என்ன. அது தண்ணியை குடிச்சு கோமியம் போறதும் சாணி அள்ளுறதும் தான் எனக்கு வேலையா கிடக்குது.
அடியே, நீ தானடி ஆசைப்பட்ட மாவன் பிசினஸ் ஆரம்பிக்கணும் பிசினஸ் ஆரம்பிக்கணும். அப்புறம் என்ன, இதுவும் பிசினஸ் தானே, பண்ணு பண்ணு, போய் தண்ணி காட்டு, பாவம் கத்திட்டு இருக்கு.
ஆட இரியா, இப்பதான் சாணியெல்லாம் அள்ளி போட்டு செத்த நேரம் உட்காலான்னு வந்தேன். அது உனக்கு பொறுக்காதே. இரு, செத்த நேரம் கழிச்சு போறேன்.
அடியே, அந்த மாட்டுக்கிட்ட இருந்து பாலை மட்டும் நல்லா கறந்து கறந்து குடிச்சுக்கிற, அதுக்கு வைக்க புல்லு தண்ணி காட்ட உனக்கு வலிக்குது. ஏண்டி நீ வைக்க வைக்க புல்லு போட்டா தானே அது பால் கறக்கும், சும்மாவா கறக்கும்?
போறேன் போறேன் இரு.
ஏக்கா பொன்வண்டக்கா.
அடியே ராஜஸ்ரீ வாடி, எங்கடி இம்புட்டுனால ஆள் அட்ரஸே காணோம். இன்னைக்கு தான் வழி தெரிஞ்சிச்சா எங்க வீட்டுக்கு வர?
அட என்னக்கா, உன் மாவன் கல்யாணத்துல பார்த்தது, அப்புறம் நான் வெளியூர் போயிட்டேன், இப்பதான் வாரேன். நேத்து தான் வந்தேன், உன்னை பார்க்க நேரமே கிடைக்கலையா, அதான் வந்தேன். என்னக்கா மாடுலாம் வாங்கி விட்டுருக்கீங்க போல, பால் கறந்து வியாபாரம் பண்றீங்களாமே கேள்விப்பட்டேன்.
ஆமாண்டி ராஜஸ்ரீ, என் மவன் தான் மாடு வாங்கி விட்டு நான் தான் கறந்துட்டு இருக்கேன்.
அப்புறம் என்ன, உங்க மருமக வந்த நேரம் நல்ல நேரம், மாடெல்லாம் வாங்கியிருக்கீங்க, இனிமே நல்லா இருப்பீங்க விடுங்க.
ஆமா ஆமா, அவளுக்கு என்னமோ நல்ல நேரம் தாண்டி ராஜஸ்ரீ. ஆனா என்னதான் சாணி அல்ல விட்டா வந்த உடனே.
எக்கோ, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். உங்க மதனி தான் கடை ஆரம்பிக்க போதாமே, வியாபாரம் பண்ண போதான், புதுசா தொழில் தொடங்க போதாமே.
எவடி அது மதனி எனக்கு?
ஏன்க்கா அப்படி சொல்ற? உன் வீட்டுக்காரோட அக்கா தான் லதாக்கா.
ஆமா ஆமா, அவ எனக்கு மதனி கிதனின்னு அந்த உறவுலாம் அத்து போச்சுடி ராஜஸ்ரீ. அவ யாரோ நான் யாரோ, என்னைக்கு என்ன அவமானப்படுத்தினாங்களோ அன்னையோட அவளுக்கு உறவு முடிஞ்சிருச்சு. சரி, இட்லி கடை போறாளாம், எதுக்கா அந்த குண்டச்சிக்கு என்ன இதுக்கெல்லாம் வேலையா?
ராஜஸ்ரீ, நீ சொல்றது நெசந்தானா? எங்க அக்கா இட்லி கடையா போட போகுது?
யோ யோ, செத்த நேரம் சும்மா இரு. அக்கா இட்லி கடை போற போதுன்னு உறவு கொண்டாடாத, சரியா?
நெசந்தா பொண்ணுண்டக்கா, ஏதோ கல்யாணத்துல கடன் ஆயிடுச்சான், அதுக்கு வீட்டு பத்திரத்தை வச்சுட்டாங்களாம், அதை திருப்பணுமா, அதுக்கு தான் இட்லி கடை போட்டு வியாபாரம் பண்ண போறாங்களாம். நானே இப்பதான் கேள்விப்பட்டேன், அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா ஆமா, பெரிய இந்த கடை ஆரம்பிக்க போறா, அந்த தள்ளுவண்டி இட்லி கடையை போட்டு வீட்டை திருப்ப போறாளா? அது எந்த காலத்துல நடக்குமோ யாருக்கு தெரியும்.
நாளைக்கு தான் கடை ஆரம்பிக்க போறாங்களாம், எனக்கும் சொல்லியிருக்காங்கக்கா. சரி அப்ப நான் வாரேன்க்கா, வீட்டுல வேலை கிடக்குது, போட்டது போட்டபடி இருக்கு.
ஆ சரிடி ராஜஸ்ரீ.
பொண்ணுண்டு பாத்தியா, அக்கா இட்லி கடை ஆரம்பிக்க போறான். சந்தோஷம், நல்லா இருந்தா சரி.
யோ, உங்க அக்கா இட்லி கடை போடுறா தோசை கடை போடுறான்னு பல்ல இழிச்சிட்டு நாய் மாதிரி நாக்க தொங்க போட்டு போய் நின்ன அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
ஏன்டி பொண்ணு இப்படிலாம் பேசுற?
ஆமா, ஓசியில இட்லி கிடைக்கும்னு போய் நாய் மாதிரி காத்துட்டு இருக்காத சொல்லிட்டேன். அந்த சைடு எதுவும் போனேன்னு கேள்விப்பட்டேன், வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேன் பாத்துக்க.
அடியே, நானே போனாலும் எங்க அக்கா என்கிட்ட பேசாதடி.
ஆமா ஆமா, அவ பெரிய மகாராணி, நம்ம கிட்ட எல்லாம் பேச மாட்டா. ஆளை பாரு, இட்லி கடை போட்டு வீட்டை திருப்ப போறலாம். இதெல்லாம் நடக்கிற காரியமா? நீ எதுவும் போய் கீய் வச்சிடாத கடை திறப்பு விழாக்கு சொல்லிப்புட்டேன். போய் சீஃப் கெஸ்ட் ஆகலாம்னு நினைக்காத சரியா? அப்புறம் இந்த கிராமத்திலேயே உன்னை சேர்க்க மாட்டேன், அடிச்சு துரத்திடுவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
இவ ஒருத்தி பைத்தியம் முடிச்சு அலையறா. என்னமோ அக்கா நல்லபடியா கடை ஆரம்பிச்சு அதோட வியாபாரம் நல்லா போகணும். ஐயா கருப்பு, நீ தான் காப்பாத்தணும்.